ம்,
ஒரு அழகான பொண்ணு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு பேப்பர் படிக்கிறீங்களா?
அழகான பொண்ணா? எங்க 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 காணுமே.
வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஹேய்
ஐஸ்வர்யா,
ஹாய் சரண்யா,
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
Fine, come on come on.
How's Malaysia?
நல்லா இருக்கு. சந்தோஷ், என்னோட ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா, ஒன்னா படிச்சோம்.
ஹாய்.
ஹாய்.
என்னோட திக் ஃப்ரெண்ட், சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சோம்.
ம்
திடீர்னு என்னோட பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் இவ இங்க மலேசியால செட்டில் ஆயிட்டா. அவங்க அம்மா தான் நம்பர் கொடுத்தாங்க.
ம்
கிளம்புற அவசரத்துல சொல்ல மறந்துட்டேங்க, சாரி.
பரவாயில்ல, மறக்கிறது சகஜம் தானே. வாங்க உட்காரு உட்காருங்க.
It's okay Saranya, இதெல்லாம்
ப்ளீஸ் உட்காருங்க.
ம், சிட். ம்
இதை பாரு, இப்பதான் நீங்க மலேசியா வந்திருக்கீங்க.
ம்
நீ ஊருக்கு போகும்போது சொல்லு, நான் வந்து பார்க்கறேன்.
என்ன உடனே கிளம்புறேங்கிறீங்க? ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போகணும்.
ம்
ம் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசுறீங்க. கடைசி வரைக்கும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ஓ
ம்
என்னடி பெரிய மனுஷ மாதிரி வாழ்த்துற?
ஆமாண்டி, பெரிய மனுஷிதான். உனக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
அடி பாவி.
சரண்யா, பழைய ஃப்ரெண்டை பார்த்த சந்தோஷத்துல என்ன மறந்துட போற?
Okay okay.
என்ன சரண்யா, என்ன லெட்டர் அது?
அவர் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ம் என் இனியவளே, நன்றாக உறங்கு, நான் இரவு வருவேன், ஆனால் உன்னை உறங்க விடமாட்டேன். இன்னைக்கு ராத்திரி நான் நாவல் படிக்கிறேன். உங்க வேலையை நீங்க பாருங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சி போடி.
ஏய் சரண்யா, அஞ்சு வருஷமா லவ் பண்றேன்னு சொன்னியே, லவ் பண்ணும்போது ஒண்ணுமே செய்யலையா?
ஷோ, ஏய் நீ எங்க வரேன்னு தெரியுது, அடங்குறியா?
நான் அடங்குறது இருக்கட்டும், நைட்டு ப்ரோக்ராம்லாம் லெட்டர் இல்ல பேசுது.
சோ, நீ பேசாம இருந்தாலே போதும், ப்ளீஸ்.
சரி, சின்ன வயசுல நிறைய கீ செயின் கலெக்ஷன்லாம் வச்சிருந்தியே, அந்த மாதிரி இப்போ ஏதாவது வச்சிருக்கியா?
இல்ல ஐஸ்வர்யா, மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரே கலெக்ஷன் ஒரே செலெக்ஷன் என்னோட சந்தோஷ் தான்.
வந்துட்டாயா வந்துட்டா, மறுபடியுமே பழைய இடத்துக்கே வந்துட்டா.
ஆமா, வந்தா என்னடி, நான் என் புருஷனை பத்தி பேசினா உனக்கே வயிறு எரியுது?
எனக்கு எரியலடி, குளிந்து போகுது. பைத்தியமாடி நீ. நீ நல்லா இருந்தாதாண்டி நான் சந்தோஷப்படுவேன்.
ஏய், என் புருஷன் பேரு ஏன் சொல்ற?
நான் எப்படி சொன்னேன்?
சந்தோஷப்படுவேன்னு சொன்னல.
அடி பாவி, ரொம்ப கஷ்டம்டி.
கஷ்டமா? எனக்கு என்ன கஷ்டம்?
ஐயோ அம்மா தாயே, ஆளை விடு, உன் இஷ்டம், நான் எதுவுமே பேசல.
ஐஸ்வர்யா,
ஹாய் சரண்யா, வா வா, நான் ரெடி ஆயிட்டேன். இந்த பொட்டு எப்படி இருக்கு?
ம், நல்லாவே இல்ல.
ம், இது
அழகா தாண்டி இருக்க, வா போலாம். ஏ ஐஸ்வர்யா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நீ பரதநாட்டியம் கிளாஸ் போயிட்டு இருந்தல்ல, இப்போ டச் இருக்கா?
ம், அது ஏண்டி இப்ப ஞாபகப்படுத்துற? வா.
ஹேய், என்னாச்சு?
ஸ்கூல் முடிச்சு டான்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டேன், ஸ்டேஜ் எல்லாம் கூட ஏறியாச்சு.
அப்புறம்
வேற ஏதாவது பேசலாமா?
ஏன்
காலையிலேயே நல்ல மூடு கெடுக்காத. உனக்கு ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டேன்.
ஒன்னு சொல்லு, இல்லைன்னா ஆடு, அவ்வளவுதான்.
நான் பரதநாட்டியம் ஆடி பல வருஷம் ஆச்சு.
ஹேய், என்னடி ஆச்சு?
எங்க அப்பா குணம் உனக்கு தெரியுமே, பிடிவாதக்காரு. எங்க அம்மா தான் எப்பவுமே எனக்கு சப்போர்ட். என் அண்ணன் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். ஆனால் என் கல்யாண விஷயத்தில் எங்கள் அப்பாவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டாங்க. மேல்நாட்டு மோகம், மலேசியா வந்துட்டேன். முதல்ல எல்லாத்தையும் ரசித்தவன் அப்புறம் ஒவ்வொன்றா குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கடைசியா என் ஆட்டத்தையே நிறுத்திட்டான்.
என்னடி அவன் இவன்னு பேசுற? யார் அவன்?
எல்லாம் என் புருஷன்தான்.
ஷோ, நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு அவன் இவன்னு பேசிட்டேன், சாரிடி.
அவனுக்கு இதுவே அதிகம். உன் பழைய பஞ்சாங்கத்தை மூட்டை கட்டி வை. இந்த ஆண் வர்க்கமே இப்படிதாண்டி, சுயநலவாதிங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பேச்சு. மோகம் தீடுற வரைக்கும் தான் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் வேலைக்காரி தான்.
ஏ, உன் புருஷனை மட்டும் சொல்லு, ஏன் எல்லா ஆம்பளைங்களும் குறை சொல்ற? என் புருஷன் நல்லவர் தானே, நீ பார்த்துட்டு தானே இருக்க?
போக போக பாப்போம்.
இது பாரு ஐஸ்வர்யா, நான் பிறந்த உடனே என் அப்பா இறந்துட்டாரு. எனக்கு ஆறு வயசுல எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அண்ணன் தம்பி கூட கிடையாது.
அதான் எனக்கு தெரியுமேடி.
அப்பா, அண்ணன் தம்பி, ஆண்களோட குணமே தெரியாம வளர்ந்தவனா. திடீர்னு சந்தோஷ பார்த்தேன். அவர் குணம் எனக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதான் நினைச்சிட்டேன்.
சரண்யா, அது உன் அனுபவம். என் அனுபவம் ரொம்ப கொடுமடி.
அதுவும் அனுபவத்தோட நிறுத்திக்கோ. என் புருஷன் இந்த ஆண் வர்க்கம் அப்படிலாம் சொல்லாத.
அறிவு கெட்டத்தனமா பேசாத. முதல்ல யதார்த்தத்துக்கு வா. நாளைக்கு நீ வாழ்க்கையில எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்படி பத்தாம் வசலியா இருக்காத. என்னடி? ஆ? ஏய் ஏய்
ப்ளீஸ் டி, எனக்காக ஆடுறே.
தகதிமி தகஜனு தகதிமி தகஜனு தகதிமி தகஜனு தகதிமிதா.
செவ்வாய் மலர்ந்த புன்னகை தோழியடி, கண்களில் உயிராய் கலந்திட்ட ஆழியடி. வானமிலா இருமதியோ உன்மிழி அபிநய சரஸ்வதியோ, ஒன்றாய் நாம் பழகிய நாள் குறிஞ்சி பூவாய் மலர்ந்ததடி. சுதிகள் விதி மாறல எங்கள் தடமாற பரதம் தலை கீழே நடைபெற நடைபெற செவ்வாய் மலர்ந்த புன்னகை தோழியடி. ஆ ஆ ஆ அலையும் கூண்டில் ஒரு பூங்குயில் மோகனம் வாசிக்குமோ? வீணை மீட்டும் நரம்பில் ஒரு அவஸ்வரம் சரியென கேட்டிடுமோ? இவளின் சலங்கை விலங்கை போலே சுவற்றில் ஓய்வாய் இருப்பதுமே, காட்டின் நதியாய் ஓடிடும் இங்கே கலையின் பயணம் அது போலே. ஒருவிடும் ஒருவிடும் யாவும் பரவசம் பரவசம், விலகிட விலகிட சோகம் சிரித்திடும் சிரித்திடும். இசையின் வேகம் இமயம் தாண்டும் புயல வாழ்வு வேண்டும் அமைதி வேண்டும் நிலையென வருமே வசந்தம் அதுவே சுகந்தம் நட்பில் உன்னோடு நலங்களும் கூடிட.
தகிட்ட தகிட்ட தக திகிட்ட திகிட்ட தக தகிட்ட திகிட்ட தக தகிட்ட திகிட்ட தக தக திமிதா தகிட்ட தகிட்ட தக தக திமிதா தகிட்ட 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 தக திமி தகிட்ட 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 தக திமி.
ம்,
ரொம்ப thanks Aishwarya.
எதுக்கு?
எனக்காக தானே நீ டான்ஸ் ஆடின?
உனக்கு தான் நான் thanks சொல்லணும். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க தெரியுமாடி. நான் டான்ஸ் ஆட முடியாதுன்னு நினச்சேன். உன்னை பார்க்க வந்ததுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம். உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்,
அப்படியா? எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா?
என்ன வேணா பண்ணுவேன்.
அப்படின்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசுல குழந்தைங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் சந்தோஷ் எப்படி இருப்பாரு சொல்லு பாப்போம்.
இதை சொல்ல காலேஜ் போய் படிச்சுட்டு வரணுமா என்ன? முதல் குழந்தை பிறந்தோடனே உன் மேலே எரிஞ்சு விழுவாரு. ரெண்டாவது குழந்தை பிறந்தோடனே உன்னை கண்டுக்கவே மாட்டாரு. நீயும் சரிதான் போயான்னு விட்டுடுவ. அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிருவாரு. நாற்பது வயசுல இன்னொரு பொண்டாட்டி. அப்புறம்
Just stop it Aishwarya.
என்னடி நீ தானே கேட்ட, அதான் சொன்ன.
ஆண்கள் மேல இருக்கிற ஜட்ஜ்மெண்ட் தப்புன்னு சந்தோஷ ப்ரூவ் பண்ண வச்ச ஒத்துக்கிறியா?
எதுக்குடி இவ்வளோ பெரிய ஆர்கியூமெண்ட்?
நீ ஆரம்பிச்சிட்ட, அதை நான் முடிக்கிறேன்.
என்ன பண்ண போற?
Wait and see.
Saranya, இன்னைக்கு ஷூட்ல நிறைய work.
ம்
I am so tired.
ஓ,
நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
டிஃபன் எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை, சாப்பிட்டேன்.
ஓகே. நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு எழுப்பணும்?
ஏர்லி மார்னிங் எழுப்பி விடுறியா?
Okay, five o'clock.
ம் Okay, good night.
Good night. Santhosh.
ம் ப்ளீஸ் சரண்யா, ரொம்ப டயர்டாக இருக்கு, தூக்கம் வருது. Good night.
ம்.
நான் ஏன் சந்தோஷ் கூட மலேசியா வந்தேன்? ஐஸ்வர்யாவை ஏன் கூப்பிட்டேன்? என் புருஷனோட ஆண் வர்க்கத்தையே அவ தப்பா பேசுறாளே, எப்படி ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிட்டேனே.
சரண்யா, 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 என்னடி?